Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் யூஸ் பண்ணி வாழைக்காய் புட்டு அருமையாக பண்ண போகிறோம். இந்த டிஷ் ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 6 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயை இட்லி பானையில் வச்சு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸை ஸ்ட்ரீம் பண்ணி குக் பண்ணும்போது வெஜிடபிள்ஸில் இருக்கிற சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். வாழைக்காயோட கலர் நல்லா மாறிடுச்சு, இது நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காயோட 2 நுனியையும் கட் பண்ணிவிட்டு தோலை ரிமூவ் பண்ணிடுங்க. வாழைக்காயில் கோலா உருண்டை பண்ணலாம், ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணலாம், வதக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா வாழைக்காயிலையும் தோலை ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காயை கேரட் துருவி யூஸ் பண்ணி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கணும். 2 வத்தல் கிள்ளிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் தேங்காய் பூவையும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் துருவி வச்சுருக்கிற வாழைக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்தில் இந்த டிஷ் பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் நல்லா வேணும்னு நினைக்கிறவங்க 4-5 வத்தல் வரைக்கும் கிள்ளி சேர்க்கலாம். 2 நிமிஷம் நல்லா கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.